ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன பார்க்க போகிறோம்னா செகண்ட் டே Diet food பார்க்க போகிறோம். ஸோ இது என்ன பார்த்தீங்கன்னா கவுனி ரெட் கலர் கவுனி அரிசி சொல்லுவோம்ல, அந்த அரிசியோட ராகி போட்டு கஞ்சி பண்ணியிருக்கேன். அதோட ஒரு கிளாஸ் மோர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல். நான் ஏன் இன்றைக்கி காரம் சேர்த்துருக்கேன்னா, ஸோ இந்த கோவக்காய் காரம் கொஞ்சம் சேர்த்தா நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் உருளைக்கிழங்கும். இது வந்து குழந்தைங்களுக்காக செஞ்சேன். ஸோ நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். லைட்டாக தான் நான் எடுத்திருக்கேன். அதனால இது கோவக்காய் தான் நான் நிறைய சேர்த்துருக்கோம். கோவக்காய் வந்து கசப்பு தன்மை கொஞ்சம் அதிகம் இருக்குது. ஸோ வயிற்றை க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் அதில் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் கோவக்காய் நிறைய எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று நான் அந்த சாப்பிட்ட ஃபஸ்ட்டு டயட்லேயே 600 கிராம்ஸ் வந்து நான் வெயிட் குறைஞ்சிருக்கேன். ஸோ ரெகுலராக அதை எடுத்தோன்னா அப்போ பாருங்கள் நான் எவ்வளோ குறைவேன் வித்தவுட் ஒர்க் அவுட் இல்லாமல். ஒர்க் அவுட்டே பண்ணல, எதுவுமே பண்ணல, ஃபுட்டு மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி இயற்கை முறையில் சாப்பிட்டு வெயிட் ரெடியூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஃபுட்டு வந்து அட்லீஸ்ட் வீக்லி 2 டேஸ்னால் எடுத்துக்கோங்க.